எனக்கு சிம்பிளா ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் தேவை அப்படிங்கிற கஸ்டமர் வரலாம்.
சரிங்க. ஆ.
இல்ல எனக்கு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், எனக்கு ஒரு இருபது டு இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி வேணும் அப்படிங்கிற ஒரு கஸ்டமர் வரலாம்.
சரிங்க.
எல்லா கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபைடு ஒரே மார்க்கெட் நம்ம ஈரோடு மட்டும்தாங்க.
சரிங்க.
எல்லா குவாலிட்டியான மாடு வருங்கண்ணா. மார்க்கெட்ல வாங்கிட்டா தப்பா இருக்கிற மாடு கொடுத்துருவாங்களோ அப்படிங்கறது எதுக்குமே நம்ம வரி பண்ணிக்க வேண்டாம்.
சரிங்க.
முடிஞ்ச அளவுக்கு நம்மளால தொண்ணூத்தொன்பது சதவீதம் நம்ம கேரண்டி சொல்லி தான் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சரிங்க.
அதையும் மீறி ஒன்னு ரெண்டு தப்பு நடக்குதுங்க, நடக்காததெல்லாம் எதுவுமே கிடையாது.
சரிங்க. சரிங்க.
நம்ம அதையும் சமாளிச்சு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ரெண்டு மாடு மூணு மாடு வச்சிருக்கிறதுக்கு பெரிய மாடு ஒன்று வச்சிருந்தா மெயின்டெனன்ஸும் கம்மி, அதுக்கேற்ற மாதிரி ஈல்டும் ஜாஸ்தி இருக்கும்.
ம். ம்.
அப்போ நம்ம ரெண்டு மூணு மாட்டை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு மாட்டுக்கு பண்ணிட்டு போயிடலாம், வேலை மிச்சம்.
ம். ம்.
பெரும்பாலும் மாட்டு பண்ணைகள்ல வேலை ஜாஸ்திங்கிறது தான் பிரச்சனையா இருக்கும்.
ம்.
வேலை மிச்சத்துக்காக நம்ம.
ஆனா இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தை வைக்க வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
வியாழக்கிழமை சந்தை. அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பிஸியா இருக்கிறீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாண்ணா,
மாடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து கொடுத்து முடிச்சாச்சு.
கண்டிப்பா. இன்னும் மாடே எடுக்கல, நான் ஒரு நாலஞ்சு கஸ்டமருக்கு எடுக்க முடியல.
ஓகேங்க.
அடுத்த வாரம் வர சொல்லியிருக்கேன். தெளிவான மாடு கொஞ்சம் கம்மி. காலையிலேயே நேரமா எல்லா மாடும் எடுத்தாச்சு.
ஓகேங்க.
இன்னும் நம்ம மாடு எடுக்க வேண்டியது இருக்கு. அது அடுத்த மா அடுத்த வாரம் வர சொல்லியாச்சு கஸ்டமரை.
இன்னைக்கு ஆவரேஜா பட்ஜெட்லாம் எப்படிங்க அமைஞ்சது?
அண்ணா இன்னைக்கெல்லாம் ரொம்ப ரேட்டு ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் இன்னைக்கு மாடு எடுத்திருக்கேன்.
ஓகேங்க. இல்ல பட்ஜெட் வந்து அதாவது நம்ம எப்பவுமே வாரம் வந்து இன்னைக்கு இருபதாயிரம் ரூபாய் கம்மி அப்படின்னு சொல்றது உண்டு.
ஆனால் நம்ம மாடு வாங்கினா எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும்.
சரிங்க.
ஏன்னா மாட்டுக்காரங்க சொல்கிற விலைக்கு நம்ம வாங்க போகிறதில்ல.
ஆ.
நம்ம விலைக்கு நம்ம அடிச்சு பேசி தான் வாங்கி கொடுக்குறோம். கஸ்டமரும் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்காங்க ரெகுலராக.
சரிங்க.
நம்ம வீடியோ பார்த்துட்டு வர கஸ்டமருக்கு என்றைக்குமே ஒரு ஸ்பெஷல் உண்டு.
கண்டிப்பாண்ணே.
கண்டிப்பா
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆவரேஜா நம்ம மாடு எல்லாமே ஓரளவு நல்லா எடுத்து கட்டியிருக்கோம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு எந்தெந்த ஊர்ல அந்த கஸ்டமர் வந்திருக்காங்க எப்படிங்க?
அண்ணா இன்னைக்கு கர்நாடகாலேருந்து வந்திருந்தாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வந்திருந்தாங்க.
ஓகேங்க.
இன்னைக்கு கர்நாடகா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு மாடு பக்கம் போகுது. அப்புறம் ஆல் ஓவர் இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக போகுதுங்க.
ஓகேங்க. தமிழ்நாடு முல்லாம். சரிங்க. இப்போ ஒவ்வொரு மாடா கொஞ்சம் பார்க்கலாமா?
பார்த்தலாங்கண்ணா.
சரிங்கண்ணே. ஆ பார்க்கலாமாண்ணே?
சரிங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா.
ஆனா ஃபர்ஸ்ட் கஸ்டமர்ண்ணே.
அண்ணா ஃபர்ஸ்ட் கஸ்டமர் பொள்ளாச்சிங்கண்ணா. மொத்தம் எட்டு மாடு போகுதுங்கண்ணா.
சரிங்கண்ணே. ஓகேங்க.
அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி ஹெச்எஃப்லேயும் எடுத்திருக்கேன், ஆல் பிளாக்லேயும் எடுத்திருக்காங்கண்ணா.
சரிங்க. ஒவ்வொரு மாடா பார்க்கலாமாண்ணே?
நல்லா டாப் குவாலிட்டியில எடுத்திருக்கேன். ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா அது நாலு பல்லுங்கண்ணா.
சரிங்க. ஓகேங்க.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு.
ஆ.
இது வாங்கினோடனே கண்ணு போட்டிருக்குங்கண்ணா. நல்ல குவாலிட்டியான மாடு.
ஓகேங்க. ஆ. ஆ.
இது ஒரு இருபது லிட்டர் பக்கம் கறக்குங்க.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் மூணாவது கண்ணுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கறக்கும்.
ஓகேங்க.
இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
சரிங்க. சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து. இது ஒரு இருபது நாளைக்கு மேல டைம் இருக்கு.
சரிங்க.
ஒரு ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டர் கெப்பாசிட்டில மாடு எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஒரு எட்டு மாடு பொள்ளாச்சி போகுது.
ஆனால் அதாவது நம்ம கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைக்காக என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு மேக்ஸிமம் நம்ம இறங்கி செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது அவங்களோட குவாலிட்டிக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் ராஜபாளையத்துலேருந்து வந்திருந்தாங்க.
ம் கண்டிப்பா.
அவங்ககிட்ட நீங்களே சொல்லியிருந்தீங்க இந்த மாடு செட் ஆகாது, இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாடு செட் ஆகாது அப்படின்லாம் சொல்றது உண்டு.
ம் கண்டிப்பா.
அதெல்லாம் எப்படிங்க?
ஆமாங்க ஆனா ராஜபாளையம் கிளைமேட்டுக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க ஏரியாவுக்கு வந்து ஹெச்எஃப் செட்டே ஆகாதுங்க.
ஓகேங்க.
ஏன்னா அவங்களுக்கு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஜெர்சியில கிராஸ் டைப் மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
ஒரு பதினஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டில அவங்களுக்கு மாடு எடுத்து கொடுத்துருக்கோங்க.
சரிங்க. இது பொள்ளாச்சின்னா ஒரு இருபதுலேருந்து.
இது பொள்ளாச்சி ஒரு இருபதுல ஒரு பதினஞ்சுக்கு மேல இருபதுக்குள்ள கறக்கும்னா இருபதுக்கு மேல இருபத்தஞ்சு வரும்.
ஓகேங்க. அண்ணா சொல்லலாமா?
அண்ணா அவங்க இருபது லிட்டர் கெப்பாசிட்டில கேட்டு வந்தாங்க.
ஓகேங்க.
நம்ம பதினஞ்சுக்கு மேல இருபதுக்குள்ள வரும் தான் சொல்லியிருக்கேன். இருபது கேட்டா நீ இருபத்தஞ்சு லிட்டர் வரும்னா சொல்ல முடியாது.
ஆ
பதினஞ்சுக்கு மேல இருபதுக்குள்ள வரும். பதினஞ்சுக்கு எந்த மாடும் குறையாதுண்ணா.
ஓகேங்க. எல்லாமே பதினஞ்சுக்கு குறையாம.
ஆமாங்கண்ணா, மாடு பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
ஓகேங்க.
எல்லாமே ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் டைம்ல அவங்க இடத்துக்கு போய் அடாப்டேஷன் ஆகி கண்டு போடுற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரிங்க. ஏன்னா கஸ்டமரும் ரொம்ப திருப்தி ஆயிட்டாங்க.
கண்டிப்பா.
சரிங்க, அடுத்து பார்க்கலாமா?
அடுத்து பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க. கௌதம்ண்ணா, அடுத்த கஸ்டமர்ண்ணா.
அண்ணா அண்ணா அடுத்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ராஜபாளையங்கண்ணா.
ஓகேங்க.
அஞ்சு மாடு போகுது.
ஓகேங்க.
ரெண்டு மாடு வந்து ஹெச்எஃப்ல கிராஸ் எடுத்திருக்கோம். மூணு மாடு பார்த்தீங்கன்னா கிர்ரில் கிராஸ் எடுத்திருக்கோம்.
சரிங்க. ஓகேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் சொல்லியிருந்தாங்க, இது குதிரையா மாடானே தெரில, நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஜெர்சி கிர்ரு. ம் கண்டிப்பாண்ணா. ரெண்டுமே தலைச்சங்கடாரி தாண்ணா.
சரிங்க. ஆ ஓகேங்க.
ரெண்டு பல்லு நாலு பல்லு தான். ஆமா
இதெல்லாம் ஆவரேஜாக நம்ம இன்னும் எத்தனை கண்ணுக்கு வச்சுக்கலாங்க?
அண்ணா, பத்து கண்ணுக்கு வச்சுக்கலாம், அவங்க பராமரிப்பை பொறுத்து.
ஓகேங்க. ஆ
இது பார்த்தீங்கன்னா கறவை கறவைக்காக இது நம்ம தலைச்சங்கடாரி வந்து கறவை அக்யூரேட்டா சொல்ல முடியாது.
ஓகேங்க.
இருந்தாலும் ஒரு பன்னெண்டு பதிமூணு வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாஞ்சு லிட்டருக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் பாஞ்சு குறையாம வரும்.
ஆ ஆ
ரெண்டு மாடு அவங்க ஒரு முதலீடு தான், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ சரிங்க.
ரெண்டு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸு, மூணு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி ஒன்று, ஒரு கிர் ஒன்று, ஒரு சாய் ஒன்று, மூணு மாடு எடுத்து அண்ணன் இருக்கேன், அண்ணன் பேசலாம்.
சரிங்க. சரிங்க. அண்ண அண்ணனை பேசலாமா? சரிங்கண்ணா. ஆ வணக்கங்க.
வாங்க.
ஆ
அண்ணா, நம்ம ராஜபாளையத்துலேருந்து வந்துருக்கிறீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
ஆமாம், நல்லா இருக்குது.
சரிங்க.
ரேட்டு கம்மியாக இருக்குது.
ம் ஓகேங்க.
மற்றதோட ரேட்டு கம்மியாக இருக்குது.
ஏன்னா நீங்கள் சொன்னீங்க நான் சந்தைக்குள்ளே போய் அவங்க எடுத்து தரையிலே நான் சந்தைக்குள்ளே போய் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
பார்க்க போனேன்.
சரிங்க.
சின்ன மாடே ஐம்பது ரூபா சொல்லுதாங்க.
சரிங்க.
அது பெரிய மாடு வந்து எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க. ஆனால் அதே மாடு இங்கே அறுபத்தஞ்சுக்கு முடிச்சு கொடுத்தாங்க.
சரிங்க. ஓ ஆ சரிங்க.
குதிரை மாதிரி இருக்காண்ணா, குதிரையா மாடா தெரியல.
மாடா குதிரையா தெரில அப்படின்னீங்க.
ஆமாம், நான் லோக்கலில் பார்த்த மாடெல்லாம் பார்க்க பார்த்தா இங்கே பார்த்தா வித்தியாசமாகவே இருக்குது.
சரிங்க. ஆ சரிங்க சரிங்க.
எதிர்பார்க்கல. ரேட்டை நல்லா அமைஞ்சிருக்கு.
ஆ அண்ணனை எப்படி காண்டாக்ட் பண்ணி வந்தீங்க? எவ் எப்படி ஃபாலோ பண்ணி?
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி செல்லில் சார் பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது ஒரு டயம் திடீர்னு ஒன்று அமைஞ்சிச்சு.
சரிங்க. ஓகேங்க.
உடனே கிளம்பியாச்சு.
ஆ
இங்கே வந்து பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக போச்சு.
சரிங்க. அண்ணனோட ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்துச்சுங்க?
ஆமாம், பேச்சு நல்லா இருக்குது.
ம்
இன்னும் அடுத்து வரணும் போல தான் தோணுது.
ம்
பேச்செல்லாம் ஒரு கோவப்படலை.
ஆ ஆ ஆ ஒளிவு மறைவு இல்லை.
இந்தாங்க அடித்து வாங்கி கொடுக்காங்க. ஒளிமுறை எதுவுமே கிடையாது. அடிச்சு இந்தாங்க எடுத்த உடனே நல்ல மாடாக கொடுக்காங்க.
ஆ ஆ செலெக்ஷனே அப்படிதான்.
ஆமாம், சில சில நல்லா தான் இருக்குது.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. ஏன்னா வந்து
இதுவே கண்ணுக்குட்டி மாற்றிலாம் கொடுக்கல. க கண்ணுக்குட்டி எல்லா மாட்டுக்கும் கண்ணுக்குட்டி நல்லா கொடுக்காங்க. இது ஒளி மாதிரி ரெண்டு மூணு அஞ்சு மாடு வேணால் ரெண்டு கண்ணுக்குட்டி கொடுத்தோம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
ஆ சரிங்க.
மாட்டுக்காரங்க என்ன கொடுக்காங்களோ உடனே வாங்கி அப்படி கொடுத்துருக்காங்க.
ஆ அப்படின்னா அண்ணனுக்கு ஏதோ அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ சில பேர் ஏமாற்றுவாங்களா, கண்ணுக்குட்டியை வச்சுட்டு இருந்துட்டு அவங்க தனியாக விற்பாங்களா, அப்படிலாம் கிடையாது.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சரிங்க.
அப்படியே எது உண்டோ அதை அப்படியே கையில கொடுத்துட்றாங்க.
ஆ, அப்படியே கையில் கொடுத்துட்றாங்க.
சரிங்க, ரொம்ப திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ, முடிஞ்சு.
சரிங்க, பார்த்தாலே தெரு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஆமாம்.
வாழ்த்துக்கள்லாம் ரொம்ப நன்றிங்க. சரிங்க அண்ணா, அடுத்து பார்க்கலாமாண்ணே?
அண்ணா பார்க்கலாங்கண்ணா.
வணக்கங்க்கா.
வணக்கண்ணே.
அக்கா, ஒரு அழகான மாடு ஒன்று, அதாவது நல்ல கருப்பு சட்டையில ஒரு நல்ல ஒரு முகலட்சணமா அழகா பார்த்து எடுத்துருக்கிறீங்க.
ஆமாண்ணா,
என்ன மாதிரி கறவை கேட்டிருந்தீங்க? எத்தனை பல்லு சூஸ் பண்ணிருக்கீங்க அக்கா?
நாங்கள் ஒரு இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு லிட்டர் பால் வர மாட்டோம் கேட்டிருந்தோண்ணா.
ஓகேங்கக்கா.
பல் வந்து ஆறு பல்லு, ரெண்டாவது ஈத்து.
ஓகே ஓகேங்க, அமைஞ்சதுக்கா உங்களுக்கு. அதாவது இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சுழி பார்க்கறது உண்டா இல்லை எப்படி?
அதெல்லாம் நாங்கள் எதுவும் பார்க்கலண்ணா. கௌதம் அண்ணாட்ட தான் சொன்னோம், அவங்க தான் எங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே
எங்களுக்கு மாட்டு பற்றி நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி மாடு வாங்குறதுல அந்த அண்ணா தான் சூஸ் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே. ரொம்ப பெரிய அனுபவம் இல்லை, ஆனா அந்த அவங்க சூஸ் பண்ணது வந்து தேர்வு முறை அப்படிங்கிறது எப்படி இருக்குக்கா?
அனுபவம்லாம் இல்லைண்ணா, ரொம்ப அருமையாக இருக்குண்ணா.
ஆ ஆ ஆ
ரொம்ப பெஸ்ட்டாக செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல மாடுன்னா எல்லாருமே சொல்கிறது நல்ல மாடுன்னு தான் சொல்கிறாங்க.
ஓ, நீங்க இங்க வந்துமே கே யார்ட்டையும் கேட்டு பார்த்தீங்களா?
எல்லாருமே வந்து அவங்களாவே வாலண்டியராக வந்து கேட்டாங்க, இந்த மாடு வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்களா, அந்த வாங்கி வாங்கியிருக்கீங்களானே கேட்டாங்க.
சரிங்க,
நல்ல மாடாக இருக்குது, பரவாயில்ல, நல்லா வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஓகேக்கா, சூப்பர்க்கா சூப்பர்க்கா. அதாவது ஆவரேஜா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கறவை சொல்லியிருக்காங்க.
இருபத்தி அஞ்சு லிட்டர். ஆமாண்ணா, ஆமாம்.
ஓகேங்க அக்கா. உங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குக்கா?
எங்களுடைய எதிர்பார்ப்பு நாங்கள் இப்போ தானே ஃபஸ்ட் டைம், ஒன்றும் அந்தளவுக்கு எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
ஓகேங்கக்கா. ஓகே
ஜெர்சி மாடு வச்சுருக்கோம், இந்த மாதிரி ஹச்சப் வாங்கினது இல்லை.
ஓகேக்கா.
நாங்கள் அண்ணாட்ட கேட்டது எங்களுக்கு பியூர் ஹச்சப் தான் வேணும், எங்களுக்கு ஹச்சப் தானே வாங்கி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டோம்.
ஆ ஓகேக்கா.
அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே தான் ஏதாவது தெரியும், ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பெருசாக இல்லைண்ணா.
ஆ ஓகேங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்கக்கா. அண்ணா நம்பி வந்திருக்கிறீங்க, திருப்திகரமாக எடுத்தாச்சு.
ஓகேண்ணா.
ஓகேங்க அண்ணா, ஏற்கனவே ஒரு ரெண்டு முறை வந்திருக்கீங்க, இது அது மூணாம் டைம் வந்திருக்கிறீங்க.
வணக்கம்ண்ணா. ஆமாண்ணா, இது மூணாவது டைம் வந்திருக்கேன் இப்போ.
அதாவது ரெகுலர் கஸ்டமர்னு கூட சொல்லுவாங்களே.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஆவரேஜா எப்பவுமே வந்து ஒரு மாடு மட்டும் வாங்கிட்டு போறீங்க.
ஒன்று ரெண்டுண்ணா.
ஓகேங்க, என்ன காரணங்க?
செலக்டிவாக வாங்குறதுக்காகண்ணா.
ஆ இந்த இந்த சைஸுக்காக, இந்த நல்ல ஒரு ஹெவி வெயிட்டா ஒரு சூப்பர் குவாலிட்டியா பார்த்து வாங்குறதுக்கு.
ஆமாம், சைஸுக்காக. ஆமாம். ஆமாண்ணா.
ஆனா அதாவது அண்ணனோட செலெக்ஷன் எப்படி இருக்குங்க? ஏன்னா வந்து எப்பவுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே கேட்கறது இல்லை.
ஆமாண்ணா.
மாடு வாங்க வரீங்க, அப்படியே அமைதியா நிற்பீங்க, அப்படியே அமைதியா போயிருவீங்க.
ஆமாண்ணா. நம்ம தேவையை அண்ணங்கிட்ட சொல்லிட்டு அவர் அதை பூர்த்தி பண்ணி கொடுத்துருவாருண்ணா.
எப்படிங்க, என்னெல்லாம் சொல்றது உண்டு?
கறவை இந்த மாதிரி வரணும், நமக்கு என்ன தேவைங்கிறது கறவை.
ஓகேங்க. ஆ நீங்க என்னெல்லாம் பாக்குறீங்க அதை அப்படியே மக்களுக்கு ஓப்பனா சொல்லலாமா?
இன்னொன்று மாடு சைஸு. நம்ம சின்ன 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 மாடு ரெண்டு மாடு மூணு மாடு வச்சிருக்கிறதுக்கு பெரிய மாடு ஒன்று வச்சிருந்தா மெயின்டெனன்ஸும் கம்மி, அதுக்கேற்ற மாதிரி ஈல்டும் ஜாஸ்தி இருக்கும்.
ம் ம்
அப்போ நம்ம ரெண்டு மூணு மாட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு மாட்டுக்கு பண்ணிட்டு போயிடலாம், வேலை மிச்சம்.
ம் ம்
பெரும்பாலும் மாட்டு பண்ணைகளில் வேலை ஜாஸ்திங்கிறது தான் பிரச்சனையாக இருக்கும்.
ம் அப்படிங்கிறீங்க.
வேலை மிச்சத்துக்காக நம்ம. ஆமாண்ணா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா நம்ம அண்ணன்கிட்ட இருந்து மட்டுமே நீங்க ஆவரேஜா எப்படி ஒரு அஞ்சு மாடு பக்கமா சேர்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லைண்ணா, ஏழு ஏழு மாடு சேர்த்திருக்கேன்.
ஏழு மாடு சேர்த்துட்டீங்க.
ம்.
அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எப்படி அமையுதுங்க அந்த அதோட குவாலிட்டி, கறவை திறன்?
அதாவது அவர் சொல்கிறபடி அமையிறதுனால தான் திரும்ப அவர்கிட்ட வரணும் நம்ம.
ஓகேங்க. ஆ ஆ ஆ அவங்க சொல்றது அப்படியே அமைஞ்சிருது.
அதான் ஒரே காரணம், வேற ஒன்றும் இல்லைண்ணா. ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது உண்டுல்ல, அதாவது இப்படி இப்படிலாம் வேணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி.
அது உங்களோட ஒரு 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 பண்ணை வைக்கிறதுக்கு ஒரு முதல் கட்டமா என்னெல்லாம் தேவைங்க?
ஆனால் கறவை மினிமம் பத்தாவது இருக்கணும், ஒரு நேரத்துக்கு பத்து இருக்கணும்.
ஆ ஆ ஆ
அது கூட இல்லைன்னா ஃபார்மை ரன் பண்ண முடியாது, சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியாது.
ஆ
அதனால மினிமம் கேரண்டியாக அதுவாவது இருக்கணும்.
ஓகேங்க.
ஸோ அதை விட சர்ப்ளஸாக வர்றது நமக்கு லாபம்.
ஒரு லாபம்.
லாபம்
ஓகேங்க ஓகேங்க. அதாவது மினிமம் கேரண்டி பத்து.
பத்து.
அதை வச்சு நம்ம வந்து சம்பள வேலைக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் நல்லாவே ஒரு ஹெவி படா சைஸ் மாடு.
ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க. அது ஏன் மொட்டை டைப்லேயே அதிகமாக சூஸ் பண்ணுறீங்க?
மொட்டை டைப்பு அந்த லாக்டேஷன் பீரியட் ஜாஸ்தி இருக்கும்ண்ணா, அதுக்காக தான்.
ஓகேங்க. ஆ சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
நன்றிண்ணா.
இன்றைக்கும் திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
அடுத்து எப்போ சந்திக்கலாம்?
அடுத்து இன்னொரு ஒரு மாதம் ஆயிரும் நான் வரது.
ஓகேங்க. ஆ சரிங்க. அந்த கேப் விட்டு விட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகேங்க. ரொம்பவே ஒரு அழகான மாடு ஒன்று வச்சிருக்கிறோம். நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கண்ணே?
ஆமாம், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் முக.
சரிங்க. நம்ம எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஆறு மாடு.
ஆறு மாடு வாங்கியிருக்கீங்க. என்னென்ன கறவையில் அண்ணன்கிட்ட கேட்டிருந்தீங்கண்ணே?
பதினஞ்சு லிட்ரு.
ஆ ஆவரேஜா பதினஞ்சு லிட்டர் வர்ற மாதிரி.
ஆமாம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாடா குதிரையா அப்படிங்கிற மாதிரியே தெரில, அவ்வளோ ஒரு தோற்றமா இருக்கு.
ஆமாம், குதிரை மாதிரி தான் இருக்குது.
ஆ எப்படி இருக்குங்க?
நாங்கள் எதிர்பார்க்கல நாங்கள் இப்படி இருக்க.
ஆ
மற்ற ஊரோட இது சந்தையை பார்க்கவே எங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது, அழகாக இருக்குது.
ஆ நல்லா அழகா இருந்துச்சு. அது அது இது உண்மையாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோற்றமே வித்தியாசமா இருக்கு. நல்ல ஜெய்ஜாண்டிக்கா ஒரு ஹெவியா இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆவரேஜா நீங்க பதினஞ்சு கேட்டிருக்கிறீங்க. உங்க அனுபவத்துல எப்படி செலெக்ஷன் அமைஞ்சதுங்க?
அவங்க சொன்னாங்க, சும்மா நாங்கள் பார்க்க கூட இல்லை.
ம்
அவங்க சொன்னாங்கன்னா அப்படியே வாங்கினாங்க, வாங்கினோம்.
ஓகேங்க. ஆ திருப்திகரமா அமைஞ்சிருச்சா?
ஆமாம் ஆமாம்
இப்போ கொண்டு கட்டினோன்னா நீங்க எல்லாமே பார்த்தீங்க. இப்போ எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்கா?
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது.
ஓகேங்க.
இது நாங்கள் எதிர்பார்க்கல,
மனசுக்கு பிடிச்சிருக்கு. மனசுக்கு பிடிச்சிருக்கு என்னங்க?
மனசு பிடிச்சிருக்கு.
சரிங்க சரிங்க. இப்போ அதாவது நீங்க ராஜபாளையத்துல இருந்து அண்ணனை.
கிராம மற்ற எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மாடை பார்த்தா சும்மா சாதாரண மாடு மாதிரி தான் இருக்கும்.
சரிங்க.
நல்லா இருக்குது.
நல்லா அழகா இருக்கு.
ரேட்டும் பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல.
ஆ ரேட்டும் பரவாயில்ல. ஆ அண்ணன் அனுசரித்து எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
சரிங்க. நீங்கள் எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
இப்போ தான் ஒரு ரெண்டு வாரமாக தான் உடனே வந்தாச்சு.
ஆ ஃபாலோ பண்ணி உடனே எடுத்தாச்சு. ஓகேங்க. ஆ அண்ணனோட பேச்செல்லாம் எப்படி இருக்குங்க?
ஆ, சூப்பராக இருக்குது.
ஆ இல்லை நம்பிக்கை தூக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்திருக்கீங்க.
அடித்து வாங்கி கொடுக்காங்க, அடித்து அடித்து கொடுத்துருந்தாங்க.
ஆ சரிங்க. ஆ திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நன்றி.
ஓகேங்க ஓகேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
அண்ணா அண்ணா திருப்பத்தூர்ல இருந்து வந்திருக்காரு.
அண்ணா வந்து எந்த ஊர்ல போகிறாங்க? சரிங்க.
நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தாரு.
ஓகேங்க.
ஒரு மாடு கேட்டிருந்தாருன்னா ஒரு மாடு டாப் குவாலிட்டியில ஹெச்எஃப்ல ரெண்டாம் நீத்து மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
ரெண்டா நீத்து தானே?
ஆமாங்கண்ணா.
அதாவது நல்ல ஒரு குவாலிட்டி, நல்ல ஒரு செமையா இருக்கு.
கண்டிப்பாண்ணா.
அது அண்ணனும் தம்பி சேர்ந்தே வந்திருக்காங்க, ஒரு ஃபேமிலியா சேர்ந்து.
ம் ம்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது என்ன கறவை வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோங்க.
அண்ணா ஒரு இருபது லிட்டர் குறையில்லாம வருங்கண்ணா.
ஓகேங்க. அண்ணன்கிட்ட பேசலாமா?
ஆமாங்க, ஆ பேசலாம்.
அண்ணா வணக்கங்க.
சொல்லுங்கள்.
ஆஹ் அண்ணா நீங்க எவ்வளவு நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க?
ஒரு மா ஒரு மாதம்.
ஒரு மாசமா. எப்படி அமைஞ்சுதுங்க நம்ம சந்தை வந்து எப்படி அமைஞ்சுது? ஓவரால் சந்தையை பார்க்கையில திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
ஆ, நல்லா நல்லா
அது மாடுமே நல்ல ஒரு குவாலிட்டியா ஒரு ஹெச்எஃப்லேயே ஒரு நல்ல ஒரு டாப் குவாலிட்டியில இருக்கு. செகண்டு தேர்டுலலாம் வரும்போது மாடு இன்னும் டாப் குவாலிட்டியா வரும்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே பிடிச்சி வாங்கினேன்.
இது பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
பார்த்தோன்னே பிடிச்சி.
சரிங்க சரிங்க. செலெக்ஷன் நல்லா அமைஞ்சிருச்சு என்னண்ணே? சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இப்போ ஓரளவு கஸ்டமர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடு லோட் பண்ணியாச்சு.
ஆமாங்கண்ணா.
இப்போ அடுத்து இந்த மாடு எல்லாம் எங்கண்ணே?
அண்ணா இது ஒரு எட்டு மாடு வந்து ஷிமுகா போகுதுங்கண்ணா.
சரிங்க.
ஆமாங்கண்ணா. அவங்க வந்து மில்கிங் கெப்பாசிட்டியில் தான் கேட்டாங்க.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு மாடா கிராஸ் மாடா அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆவரேஜ் பட்ஜெட்ல மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்ண்ணா.
சரிங்க. ஆவரேஜ் பட்ஜெட்ல ஒவ்வொன்றும் என்னென்ன கறவைன்னு பார்க்கலாமாண்ணே?
ஆமாங்கண்ணா. அண்ணா ஒரு ஆவரேஜா ஒரு பதினஞ்சுக்கு மேல இருபதுக்குள்ள வருங்கண்ணா. எல்லாமே எல்லாமே அந்த அளவுக்கு குவாலிட்டியா தான் மாடு எடுத்திருக்கோம்.
சரிங்க. ஆ சரிங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டா நீத்து மூணா நீத்து, அதுக்கு மேல எந்த மாடு போகலிங்க.
ம் எ எதுவுமே அதாவது ரெண்டு மூணு அதுக்கு மேலே போகாமல் நல்ல குவாலிட்டியாக மில்க் குவாலிட்டிக்காக.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்க, குவாலிட்டியா எடுத்துக்கோம். ஆமாங்கண்ணா, மில்க் குவாலிட்டிக்காக.
சரிங்க. ஆவரேஜாக என்ன கறவை வரைக்கும் நம்ம பண்ணலாம் சொல்லலாங்க?
அண்ணா ஒரு இருபது லிட்டரு கண்டிப்பா சொல்லலாம். அவங்க மெயின்டைன் பண்ணா ஆவரேஜ் இருபது கறக்கும்.
சரிங்க. ஆ
அதுல ஒன்று ரெண்டு கூடும், ஒன்று ரெண்டு குறையும், அவங்க பராமரிப்பை பொறுத்து.
சரிங்க சரிங்க. ஆனால் நம்ம கருங்கல்பாளையம் சந்தையை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த கஸ்டமர்லாம் நம்மளை தேடி வரலாங்க?
ம் அண்ணா கருங்கல்பாளையம் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க ஆகட்டும், பண்ணக்காரங்களாகட்டும், எப் எந்த மா உங்களுக்கு வீட்டு யூஸ் எனக்கு சிம்பிளாக ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் தேவை அப்படிங்கிற கஸ்டமர் வரலாம்.
சரிங்க. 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 ஆ
இல்லை எனக்கு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு இருபது டு இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி வேணும் அப்படிங்கிற ஒரு கஸ்டமர் வரலாம்.
சரிங்க.
எல்லா கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபைடு ஒரே மார்க்கெட் நம்ம ஈரோடு மட்டும்தாங்க.
சரிங்க.
எல்லா குவாலிட்டியான மாடு வருங்கண்ணா. மார்க்கெட்ல வாங்கிட்டா தப்பா இருக்கிற மாடு கொடுத்துருவாங்களோ அப்படிங்கறது எதுக்குமே நம்ம வரி பண்ணிக்க வேண்டாம்.
சரிங்க.
முடிஞ்ச அளவுக்கு நம்மளால தொண்ணூத்தொன்பது சதவீதம் நம்ம கேரண்டி சொல்லி தான் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சரிங்க.
அதையும் நடக்குதுங்க, நடக்காததெல்லாம் எதுவுமே கிடையாது.
சரிங்க. சரிங்க.
நம்ம அதையும் சமாளிச்சு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஆ அதுக்கு நம்ம நம்மளால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கேரண்டியாக தெளிவாக பண்ணி கொடுத்துட்றோம், அப்படிதானேங்க?
எவ்வளவு முடியுமோ கண்டிப்பா கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா. ஆமாங்கண்ணா.
சரிங்க. ஆனால் இன்னைக்கு வந்த கஸ்டமர் எல்லாருமே ஓவராலாக சாட்டிஸ்ஃபையாக போயிருக்கிறாங்க.
சரி, கண்டிப்பா
கஸ்டமர் வந்து நேரடியாக வந்து மாடு எடுத்து கொடுத்து நம்ம வண்டி ஏற்றி கறவை டேரெக்டாக நீங்களே செக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கையில அவங்களுக்குமே இன்னும் ஒரு சாட்டிஸ்ஃபை ஆயிரும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம எப்பயுமே பாத்தீங்கன்னா லா என்னதான் அவசரம் இருந்தாலும் நம்ம வாங்குற கஸ்டமருக்கு தரவா நாலு காம்பு கேரண்டி கொடுத்துட்றோம்.
சரிங்க. சரிங்க.
நாலு காம்பு செக் பண்ணியும் காமிச்சிடுறோம்.
சரிங்க.
ஏன்னா அங்க போய் என்ன வேணாலும் நடக்கலாம்.
சரிங்க.
தரவா இங்க நம்ம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம செக் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ
ஒரு காம்புல பால் வரலைன்னா நம்ம மாடு ரிட்டர்ன் விட்டுறோம்.
சரிங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒரு முதல் வந்து நம்ம சின்ன முதலெல்லாம் வாங்குறது இல்ல.
சரிங்க.
ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து லட்சக்கணக்கில் மாடு வாங்கிட்டு இருக்க போதும் நம்ம சேஃப்டியா நம்ம தரவா நம்ம நம்ம இதுக்கு நம்ம செக் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க. நான் நம்மளே எவ்வளோ எவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணி கொடுக்குற மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கேர்ஃபுல்லா பண்ண முடியுமோ நம்ம அவ்வளவு கேர்ஃபுல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
எந்த அளவுக்கு பெஸ்ட்டா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க. சரிங்கண்ணா.
சரிங்க, அடுத்த வாரம் சந்திக்கலாங்கண்ணா.
அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணே. சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி நன்றி, வணக்கம்.
சரிங்க. சரிங்கண்ணா.